உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
இல்லையா? இன்றைக்கு என் அன்பான தெய்வ பிள்ளைகளே, அநேகருடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய வசனத்தை பொறுமையோடு கூட ஏற்றுக்கொள்ள மனது இல்லாத நிறைய தேவ பிள்ளைகள் காணப்படுகிறோம். தேவனுடைய வார்த்தை நமக்கு என்ன போதிக்கிறது, தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை என்ன பண்ணுங்க, சத்தியத்தை அறிய அறிந்திருக்கிற பிள்ளைகள் அறிய வேண்டும். இப்பொழுது நீங்க எப்படி உங்க வாழ்க்கையில ஜெயத்தை பெறுவீங்க, உங்க வாழ்க்கையில ஜெயம் எப்படி பெற்றுக்கொள்வீர்கள் இல்லையா? இப்ப நான் கேட்டேன் சொல்ல, நான் ரொம்ப கடினமா உழைச்சா முன்னேறிடுவேன். சரி, எவ்வளவுதான் கடினமா உழைச்சாலும் முன்னேறினாலும் அந்த முன்னேற்றத்துக்குண்டான வழி யார், அதை முதல்ல என்ன பண்ணுங்க அறியணும். இப்ப சொன்னாங்க இல்லையா, ஆஹ் பீஸ் அம்மே, நான் எப்பவும் சொல்லுவேன், என் பிள்ளைகளை படிக்க வைக்கிற வேலை அவருடைய வேலை. ஆனா நான் கரெக்டா இருக்கணும், அவ்வளவுதான். நான் எப்படி இருக்கணுங்க, என் தகப்பனுக்கு நான் உண்மையா இருந்தா என் பரம தகப்பன் என்ன பண்ணுவாருங்க, என் பிள்ளைகளுக்கு உண்டானது அவர் போஷித்து நடத்துவார். அல்லேலூயா. எல்லா காரியத்திலும், கொடுக்கிற காரியத்திலும், ஜெபிக்கிற காரியத்திலும், வேத வாசிப்பதிலும், தேவன் நமக்கு கொடுத்ததில் அவருக்கு கொடுப்பதிலும், எல்லாவற்றிலும் நம்ம கரெக்டா இருந்துன்னு வச்சுங்களேன், நம்ம ஒருத்தர்கிட்ட போய் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு தேவ பிள்ளைகள் நீங்கள் கர்த்தருடைய வசனத்தை காத்து கொண்டாதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வரக்கூடிய பிரச்சனைகள் இருந்து உங்களால் என்ன பண்ண முடியுங்க, ஜெயத்தை பார்க்க முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம்,
என் பொறுமையைக்குறித்துச் சொல்லிய வசனத்தை
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை கவனிங்க.
நீ காத்துக்கொண்டபடியினால்.
ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இந்த பரிசுத்தம் என்கின்ற ஒரு வேதாங்கத்தை உன் திருக்கரத்தில் கொடுக்கும் பொழுது இந்த வசனம் எப்படி இருக்குமாங்க, பொறுமையோடு. எப்படியா? வசனத்துல நிறைய பொறுமை இருக்குதா?
நம்ம கிட்ட வசனத்துல பொறுமை இருக்கா? நிறைய பேர்கிட்ட எது கிடையாது. நீ வசனத்தை பொறுமையோடு காத்து கொண்டாதான். எதை காத்துக்கொண்டா? இப்ப ஆவியானவர் கடிந்து கொண்டு ஒரு வார்த்தை பேசினா என்ன பண்ணணும்? பொறுமையா இருக்கணும். அதுக்குதான் வசனம். அதுக்கு பேர் தான் என்னங்க? வசனம். அதை விட்டுட்டு வேற ஒண்ணும் தேவன் என்ன பண்ண போறதில்ல, போதிப்பதில்ல. அங்க வேதம் சொல்லுகிறது, என் என் பொறுமையை குறித்து. யாருடைய பொறுமை குறித்து அப்படின்னா யாரு? தேவன் எப்படி நீடிய பொறுமை உடையவர்.
நீடிய பொறுமை பொறுமை உள்ளவர்.
நீங்களாம் யாரு? நீங்க யாரு? அவருடைய பிள்ளை தானே.
ஆமென்.
அப்புறம் என்ன பே பே பேன்னு முழிக்கிறீங்க? அவருடைய பிள்ளையாக நீங்க இருக்கும்போது அவருக்குண்டான பொறுமை யாருக்கிட்ட இருக்கணுமா? இருக்கா? பக்கத்துல கை பிடிச்சு சொல்லி பாருங்களேன், நான் ரொம்ப பொறுமைசாலி. ஆஹ் இப்ப சும்மா அப்படி தள்ள கூட்டி பாருங்களேன், ஆஹா என் பிள்ளை என்ன அடிச்சார்கள், நான் ரொம்ப பொறுமையா இருக்கிறேன்னு சொல்லுமா? எப்படி பார்க்கும்? அல்லையா? பொறுமை தேவன் இந்த உலகத்துல பாருங்க, ஒருத்தன் தேவனை கன்னத்துல அடிக்கும் போது அவர் என்ன பண்றாரு? ரொம்ப பொறுமையா இருந்தார் இல்லையா? ஆஹ் முள்முடியை கொண்டு வந்து அப்படி தலையில அப்படியே அழுத்துறான். எப்படி அழுத்துறாங்க? முள்முடி என்ன பண்றான்? அப்படியே அழுத்து இந்த கோல் இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு அடிக்கிறான். அப்படி அடிக்கும் போது அந்த வலியை கூட அவர் என்ன பண்றாரு? பொறுமையா தாங்குறாரு. நமக்கு இருக்குது பாருங்க, யாராவது ஒண்ணு சொல்லிட்டா நமக்கு என்ன கிடையாது, பொறுமை இருக்கா? வீட்டுக்காரர் ரெண்டு திட்டு திட்டினா பத்து திட்டு திட்டலன்னா எனக்கு பொறுமையா இருக்காது, அப்படிதானே? அல்லையா? என் தகப்பன், அங்க வேதம் அதான் சொல்லுகிறது, என் பொறுமையை குறித்து. யாரு பொறுமையை குறித்து? என்னுடைய பொறுமையை குறித்து நீங்கள் அறிந்திருந்தால் நீங்க பொறுமையா இருக்கணுமா? யாருங்க? யாரு?
நாங்க பொறுமையா இருக்கோம்.
நீங்க பொறுமையா இருக்கணும். அப்போ பெருமையா இல்ல, பொறுமையா இருக்கணும். ஆமென். ஆஹ் ஆண்டவர் பெருமைக்கு எப்படி இருக்கிறாரு?
எதிர்த்து நிற்கிறார்.
எதிர்த்து நிற்கிறாரு.
ஆமென்.
தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார்.
கிருபை அளிக்கிறார்.
அல்லையா? அப்ப அந்த முள்முடி, அந்த வலி, அந்த வேதனைகள் கூட அவர் என்ன பண்றாருங்க? ஏன் என்னை அடிக்கிறாய், ஏன் முள்முடி அடிக்கிற, தள்ளி கூட விடலைங்க அவரு. இப்ப நம்மள ஒருத்தர் அடிக்க வந்தா நம்ம என்ன பண்ணுவோம்? தள்ளுவோம் இல்லையா? அதை கூட அவர் செய்யாம எப்படி இருக்கிறாரு? பொறுமையா இருக்கிறார். ஏன்னா பிதாவுடைய சித்தத்தை பூமியில நிறைவேற்ற வேண்டும் என்று அவர் துடித்தார். அவருடைய பிள்ளையாக நீ நான் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து பொறுமைக்கு அடையாளமாக நான் என்னை வெளிப்படுத்தி காட்ட வேண்டுமே தவிர நான் எப்படி இருக்கக்கூடாது? எரிச்சல் உள்ளவனாக. வசனம் சொல்லுகிறது. என்ன சொல்லுதுங்க? இந்த வசனத்தை மறுபடியும் வாசிங்க.
என் பொறுமையை குறித்து சொல்லிய
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை ஆ
வசனத்தை நீ காத்து கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை
பூமியில் குடியிருக்கிறவர்களுக்கு சோதிக்கப்படும்படியாக்க ஆ சோதனை காலங்களில் நான் ஒரு கரங்களை தட்டி கத்த தட்டி.
சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை தப்பும்படி உன்னை காப்பேன்.
எப்படி இருந்தா
பொறுமையா.
எப்படி இருந்தா நீ பொறுமையா இல்லாம சண்டை போட்டுக்கிட்டு கோவப்பட்டா உன்னை காப்பாரா? அவர் என்ன சொல்ற அழகா, வரப்போகிற சோதனை காலம்.
சோதனை
இப்ப என்ன காலம் நமக்கெல்லாம்?
சோதனை
எனக்கு நிறைய சோதனை காலம். என்னைக்கு இந்த பைபிளை தூக்கணும்னு அன்னையில இருந்து என்ன காலம்? பயங்கரமான சோதனை காலம் தான். அன்பா பேசினாலும் சோதனை தான், திட்டினாலும் சோதனை தான், எல்லாமே சோதனை காலம் தான். ஆனால் அந்த சோதனை காலத்தை நான் சகிக்கிறனாலதான் இந்த ரட்சகர் என் கூட இருக்கிறார். அல்லேலூயா. அப்போ தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள் சோதனையை தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய வசனத்தை முதலாவது என்ன பண்ணணும்? காத்துக் கொள்ளணும். தேவனுடைய வசனத்தை காத்துக் கொள்ளணும். பாருங்க, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு தான் தேவன் என்ன பண்றாரு? அதிகாரத்தையே கொடுக்கிறார். ஒரு ஜெயம் கொள்ளுகிற ஒரு ஐந்து காரியத்தை சொல்லி இந்த வசனத்துக்கு நான் வர்றேன். ரெண்டாம் அதிகாரத்துல இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுது, ஜெயம் கொண்டு ஆஹ் எப்படிங்க எப்படியா ஜெயம் கொண்டு அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்ளுகிறவன் எவனோ. ஜெயம் கொண்டு முடிவு பரியந்தம்
எப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையில மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்த வரைக்கும் தன்னை ஜெயமாக அடையாளம் காட்டிக் கொண்டாரோ அதுபோல நீங்களும் நானும் இருக்கணும் இல்லையா? பிதாவுடைய கிரியை அவர் ஒருபோது என்ன பண்ணல, தன் சுயத்துக்காக மாற்றிக்கொள்ளல. இன்னைக்கு நம்ம நிறைய பேரை மாற்றிக்கொள்கிறோம். நம்ம சுயத்துக்காக என்ன பண்றோம்? நிறைய காரியம் மாற்றிக்கிறோம். சபையை மாற்றிக்கொள்வோம், ஊழியரை மாற்றிக்கொள்வோம், குடும்பத்தை மாற்றிக்கொள்கிறோம். நிறைய காரியங்கள் நம்ம என்ன பண்றோம்? நிறைய காரியங்கள். ஏன்னா நமக்கு எது பிடிக்கலையோ என்ன பண்றோம்? மாத்திக்கிறோம் இல்லையா? லைஃப் பிடிக்கலாம் மாத்த முடியுமா? ஏன் அதை சகிக்கிறோம்? என் குடும்பம், என் கணவன், என் மனைவி, என் பிள்ளைகள் என்று சொல்லுன ரெண்டு திட்டு திட்டுனா பெட்ல போய் கொஞ்ச நேரம் படுத்திருப்பேன், இல்ல சமைக்காம இருப்பேன். நைட் அவர் என்ன பண்ணுவாரு? வாங்கிட்டு வருவாரா? வாங்கிட்டு வர மாட்டாரா? அப்ப என் குடும்பத்துல எவ்வளவு போராட்டம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சகிக்கக்கூடிய அந்த தன்மை எனக்கு இருந்துச்சுன்னா கிறிஸ்துடைய பிள்ளைகளை கிறிஸ்துவ சமுதாயத்துல, தேவ சமூகத்துல, தேவனுடைய ஆலயத்துல சக நண்பர்கள் ஊழியரோட உனக்கு வரக்கூடிய அந்த கசப்பை நீ சகிக்கலன்னா வசனம் உனக்குள்ள என்ன கிடைக்கல? வசனம் என்ன பண்ணல? பூர்ணப்படல. வசனம் பூரணப்படல. வசனம் இருக்குது, அது என்ன பண்ணல? பூத்து பூத்து என்ன பண்ணல? தோட்டத்துல பூ இருக்குது, அந்த பூ என்ன பண்ணல இல்லையா? அந்த ரோஜா ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சான். ரோஜா ஆண்டவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுச்சான். ஆண்டவரே ஆண்டவரே, என்னை சுத்தி நிறைய முள் இருக்குது, அந்த முள்ளை மட்டும் என்ன பண்றீங்க, எடுத்துட்டா நான் ரொம்ப அழகா இருப்பேன்னுச்சான். என்ன வச்சா? எது சொல்லிச்சான்? ரோஜா சொல்லிச்சான். சரி, ஆண்டவர் பார்த்தாராம். சரி, அவ்வளவுதானே உனக்கு பிரச்சனை, உன் முள்ளை எடுத்துட்டா சந்தோஷமா இருப்பியா? ஆஹ் ரைட் ஆண்டவர்னாராம். முள்ளை எடுத்தாச்சான். எடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு ரோஜா என்ன பண்ணுதான், ஆண்டவர்கிட்ட வந்து ஓன்னு அழுவுதான். ஏன்பா அழுவுறேன்னு கேட்டேன். ஆண்டவரு, முள்ளு இருக்கும் போது கூட என்னை தொடர்றதுக்கு பயந்தாங்க, எப்ப முள்ளு இல்லையோ எல்லாரும் நசுக்கி போட்டு போயிட்டாங்க. எப்படி முள்ளு இருக்கிற வரைக்கும் என்ன பண்ணாங்க, பறிக்கிறதுக்கு யோசிச்சு யோசித்து ஏன்னா குத்தம். இப்ப முள்ளு இல்லாதனால என்ன ஆச்சு? அப்ப தேவனுடைய பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரங்கள் எல்லாம் முள்ளாக இருந்த வரைக்கும் தான் நீ சேஃப்டி. இல்லைன்னா நீ யாரு? காலி. நீங்க யாரு? இப்ப முள்ளா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, முள்ள அகற்றணும்னு நினைக்கிறீங்களா? இல்லையா? ரோஜா பூ தூரத்துல இருந்து பார்த்தாலே எப்படி இருக்கும்? அழகா இருக்கும். ஆனா அது சுத்தி இருக்கிற முள்ளு தெரியாது இல்லையா? அப்ப ஒண்ணு என்ன அப்படிதான் தேவன் வச்சிருக்கிறார்.
ஹல்லேலூயா.
எல்லாருடைய பார்வையிலும் நான் கஷ்டப்பட்டாலும் உபத்திரம் அடைந்தாலும் வேதனை அடைந்தாலும் என் தேவன் என்ன பண்றாருங்க, என்னை பிரகாசம் உள்ளவராக வைத்திருக்கிறார். ஆனா எனக்குள்ள இருக்கிற முள்ளு எனக்கு மட்டும் தான் தெரியும். அல்லையா? அப்ப தேவனுடைய பிள்ளைகள் முதலாவது நீங்கள் தேவனுடைய கிரிகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா அந்த வசனத்துடைய பொறுமை காத்துக் கொள்ளணும். இன்னைக்கு நிறைய பேருக்கு என்ன கிடையாது, அம்மா திட்டினா கோபம், அப்பா திட்டினா கோபம், வீட்டுக்காரர் திட்டினா கோபம், ஸ்கூல்ல டீச்சர் திட்டினா கோபம், சர்ச்சில் பாஸ்டர் திட்டினா கோபம். இதெல்லாம் எதுக்கு? பொறுமை? பொறுமையா? பொறுமையா? அப்போ அன்னைக்கு அந்த பொறுமையா இருந்தனாலதான் அத்தனை பிள்ளைகளை வளர்த்து சாதித்தார்கள். இன்னைக்கு நிறைய பெற்றோர்கள் நீங்க பொறுமை இழந்தனாலதான் நம்முடைய பிள்ளைகள் இன்னைக்கு தருதலையாக பாவத்திலும் சாபத்திலும் கஞ்சாக்க அபினுக்க குடிக்க அடிமைப்பட்டு இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள். அப்ப தேவனுடைய வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளிடத்தில் பொறுமை இல்லை என்று சொன்னால் நீ தேவனுடைய வசனத்தை படித்து என்ன கிடையாது, பலன் கிடையாது. வேதம் அழகாக சொல்லுகிறது, ஏனென்றால் ஜெயம் கொண்டு முடிவு பரிந்தோன் என் கிரிகளை
கைக்கொள்ளுகிறவன் எவனோ
கைக்கொள்ளுகிறவன் எவனோ
ஆஹ் அவனுக்கு
அவன் நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல
ஆஹ் ஜாதிகள் மேல் அதிகாரத்தை கொடுப்பேன்.
கொடுப்பேன்.
அதே மூன்றாம் அதிகாரத்துல ஐந்தாம் வசனம் சொல்லுது பாருங்க,
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு வெண்வஸ்திரம் தரிப்பிக்கப்படும்.
ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ. இப்ப அடுத்து என்ன கிடைக்குது? அதிகாரம் கிடைச்சுன்னு என்ன கிடைக்குது? என்ன வஸ்திரம் கிடைக்குது? ஒரு மகிமை நிறைந்த ஒரு வஸ்திரம், ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை, பலரால் போற்றக்கூடிய ஒரு கனம் நிறைந்த ஒரு வாழ்க்கை. யாருக்கு? எல்லாவற்றையும் சகித்து பொறுமையோடு கூட இருந்து வசனம் அழகா அவர் சொல்லிடுறாரு. அந்த எட்டாவது வசனம் சொல்லுது பாருங்க.
மூணுல எட்டாப்பா.
ஆஹ்
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும்
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். இப்ப பக்கத்துல பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன், என்னுடைய கிரியைகளை என் தேவன் அறிந்திருக்கிறார். எனக்கு கொஞ்ச பலன், யாருக்குங்க?
எனக்கு கொஞ்சம் பலன்
எனக்கு கொஞ்ச பலன் இருக்கும்போது அவருடைய நாமத்தை நான் மறுதலிக்கல. அல்லேலூயா. எவ்வளவு பிரச்சனை வந்ததுங்க. இப்ப நான் எப்போ சொல்லுவேன், தேவ பிள்ளைகளாக எல்லாருக்கும் நான் சொல்லுவேன், நீ எடுக்கிற ஒரு ஒவ்வொரு முடியும் சபையும் குடும்பத்தையும் பாதிக்காது, தேவனை தான் பாதிக்கும். என் நிமித்தமாக தேவனை தூஷிப்பதற்கான ஒரு முகாந்திரத்தை என்ன பண்ணக்கூடாது, ஏற்படுத்தவே கூடாது. அல்லேலூயா. அப்ப நான் அப்படி ஏற்படுத்துகிறேன்னா தேவனுடைய வசனம் எனக்குள்ள என்ன பண்ணல, கிரியை செய்யல. அல்லேலூயா. சண்டை நம்ம வாழ்க்கையில இருக்குங்க, வாக்குவாதம் நம்முடைய வாழ்க்கையில இருக்குங்க. ஆனா தேவ வார்த்தையை மீறி எந்த திட்டத்தை நம்ம என்ன பண்ணக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது. அப்படி நம்ம செயல்படுத்துறோம்னா தேவனுடைய நாமத்தை நம்ம வீதியில வழங்குகிறோம். எடுத்தோம் கடுத்தோம் எந்த ஒரு முடிவும் என்ன பண்ணாதீங்க, தேவ பிள்ளைங்க எடுக்காதீங்க. அல்லேலூயா. பொறுமையா இருங்க. உங்களுக்கேற்ற ஒரு காலம் வரும், உங்களுக்கு உண்டான ஒரு நாள் வரும். அந்த நாள்ல தேவன் நிச்சயமா நியாயம் தீர்ப்பார். நம் தேவன் நியாயம் தீர்க்காத தேவனே கிடையாது. அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு நீ பொறுமையா இருக்கிறையோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு உண்டான கனத்தை கர்த்தர் கொடுப்பார். நம்ம அவசரப்படுறோம், நிறைய பேர் அவசரப்படுறோம். எடுத்த கவுத்தன் முடிவு எடுத்து என்ன பண்றோங்க, நம்ம நாம் மட்டும் பாதிக்கப்படாதபடி நம்முடைய தலைமுறையை சேர்த்து என்ன பண்றோம், பாதிப்புக்குள் உள்படுத்த ஆரம்பிக்கிறோம். அங்க வசனம் சொல்லுது பாருங்க, கொஞ்சம்
கொஞ்சம் உனக்கு எனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நான்
ஆஹ் நீ என் நாமத்தை மறுதலிக்காமலும் என் வசனத்தை கை கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்க அதை ஒருவரும் எதை கை கொண்டார்? தேவனுடைய வசனத்தை கை கொண்டார். அப்ப திறந்த வாசல் நமக்கு ஆயத்தமா இருக்குது. ஆனா சகிக்கணும். என்ன பண்ணுங்க, பொறுமையா இருக்கணும். அந்த பொறுமை தான் நம்ம கிட்ட என்ன கிடையாது, இல்ல. அல்லேலூயா. அப்ப அந்த பொறுமையை நீ கையாள ஆரம்பிச்சிட்டேன்னா இந்த உலகத்தை உன்னால என்ன பண்ண முடியும், பழமொழி சொல்லுவாங்கல்ல, பொறுமையா உள்ளவன் பூமியை பொறுத்தால் பூமியை.
பொறுத்தால் பூமியால் பூமியால்
நமக்கு அந்த பழமொழி வராது. வசனத்துல எந்த பழமொழி வேணா கேட்டா சொல்றேன். பொறுத்தால் ஆஹ் பாருங்க, பொறு
பூமியால். பைபிள் இருக்கு, சாந்த குணம் உள்ளவன் பூமியை சுதந்திரிப்பான்.
பொறுத்தால் பூமியே ஆழ்வான். ஆமே. வீட்டையே நம்மளால ஆள முடியல, நம்ம எங்க பூமியை ஆள போறோம் இல்லையா? ஆஹ் அப்ப பொறுமை மிகவும் அவசியம் அல்லையா? உலக மனுஷனா இருந்தா உனக்கு அதை பத்தி தேவன் போதிக்கவே மாட்டார். நீ இயேசு கிறிஸ்துவிட வந்துட்டா அவர் உன்னை கண்டிச்சுதான் பேசுவாரு.
ம்.
ஏன்னா அவருடைய வேலை என்னன்னா, என்னை போல நீ வர்றதுற வரைக்கும் நான் உன்னை விட மாட்டேன்டா.
ஆமென்.
என்ன சொல்றாரு? என்னை போல நீ வரணும், என் பிள்ளை நீ ஊரெல்லாம் சொல்லணும், அதுக்கு தானே உன்னை இந்த உலகத்துல அடையாளத்துக்காக நான் வச்சிருக்கிறேன். என் சாயில வைக்காம வேற சாயில வச்சிருக்கிறேன். யாருடைய சாயில இருக்கிறோம்? நம்ம யார் சாயில இருக்கிறோம்? அப்ப தேவ சாயல்னா என்ன? என்னால எதாயிடுச்சுன்னா யாருக்கு கெட்ட பேரு? அப்ப அந்த உணர்வு ஏன் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கு வர மாட்டேங்குது இல்லையா? அந்த பயம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஜெயிச்சிடுவீங்க. அந்த பயம், என்னால் என் தேவ நாமம் எந்த விதத்துல தூஷிக்கப்படக்கூடாது என்கின்ற அந்த உணர்வு உனக்கு வந்துருச்சுன்னா நீ ரொம்ப பொறுமையா இருப்ப இல்லையா? எப்படி இருப்ப? ரொம்ப பொறுமையா இருப்ப. நம்ம இயேசு அப்பா போல மோச எவ்வளவு பொறுமையான மனுஷன் இல்லையா? ஆஹ் ரொம்ப சாந்தம் இல்ல இல்லையா? ஆண்டவர் அவனை குறிச்சு சர்டிபிகேட் சொல்றார், என் வீட்டில் இருந்தும் உண்மை உள்ளவன் இல்லையா?
என் வீட்டில் என்றும் உண்மையுள்ளவன்.
உண்மையா இருந்தான், மிகுந்த சாந்தமாக இருந்தான், அவனையே கோவப்படுத்திட்டாங்க. யார? அவனையே என்ன பண்ணிட்டாங்க? ஆஹ் அவனா இந்த ஜனங்களால யாருக்கு இதாயிடுச்சு? மோசைக்கு தான் லாஸ். யாருக்குங்க? மோசே எங்க போக முடியாம போயிட்டான்? ஆஹ் எங்க போக முடியாம போயிட்டான்? ஆசீர்வதிக்கப்பட்ட சுதந்திரித்துக் கொள்ளப்படக்கூடிய இடத்துக்கு போக முடியாம போயிட்டான். யாரால? ஜனங்களுடைய பொறுமை இல்லாதனால. யாருடைய பொறுமை? ஜனங்களுடைய பொறுமை இல்லாதனால. ஓடி வர மலையிலிருந்து தேவன் கொடுத்த பலகை என்ன பண்ணிட்டான்? உடைச்சிட்டான். இந்த ஜனங்களை பார்த்தோன்னு அவனுக்கு என்ன ஆகுது? உங்களை உங்களுக்காக தான் நான் என்ன பண்ணேன், மேல போயிட்டு அவர்கிட்ட வார்த்தை வாங்கிட்டு வந்து கட்டளை வாங்கிட்டு வந்து இப்படிலாம் நடக்கணும்னு சொல்றதுக்காக தானே நான் மேல போனேன். அதுக்குள்ள உங்களுக்கு பொறுமை இல்லையா? அதுக்குள்ள பொறுமை இல்லையா? உடனே என்ன பண்றீங்க? உங்களுக்குன்னு ஒரு தெய்வம், உங்களுக்குன்னு ஒரு சர்ச்சை, உங்களுக்குன்னு ஒரு ஊழியக்காரர், உங்களுக்குன்னு ஒரு இது என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? இதுதாங்க நம்முடைய வாழ்க்கையில நிறைய கிறிஸ்துவ பிள்ளைங்க தோத்து போகிறது அல்லையா? எப்பொழுது நீ பொறுமையா இருந்து பாருங்க, உன் சபைக்குள்ளேயும் உன் குடும்பத்துக்குள்ளேயும் உன் வேலை ஸ்தலத்திலும் தேவன் உயர்த்தாமல் விட மாட்டார்.
ஆமென்.
தேவன் உயர்த்துவார். அந்த பொறுமையை இழக்கக்கூடிய சம்பவம் நிறைய நடக்கும். பொறுமையை இழக்கக்கூடிய ஒரு தேவ பிரசனத்துல உட்கார்ந்து வரான். எந்த பிரசனத்துல உட்கார்ந்து வரான்? நாற்பது நாள் யாரு கூட உட்கார்றான்?
தேவனோடு.
அப்ப அந்த தேவனோடு கூட இருக்கும்போது முழுக்க முழுக்க அவனுடைய என்ன சிந்தனை அடிமையாயிடுச்சு இல்லையா? அப்படிப்பட்ட மனுஷன் கீழே இறங்கி பூமிக்கு வந்து எப்படி மாறிடுவான்?
எப்படி வந்தது கோபம்? நான் சர்ச்சில் ஜெபிக்கிற வரைக்கும் நான் எப்படி எபினேசர் எபினேசர் தான். ஜெபம் முடிஞ்சுனா அந்த எபினேசருடைய ஆட்டம் இருக்குதே. உங்களை சொல்ல என்ன சொல்றாங்க, நீங்க ரொம்ப நல்லவங்க, நீங்க ஜெபம் முடிச்சுன்னா அழகா ஆமென் அல்லேலூயா சொல்லிட்டு வீட்டுல போய் தான் சைலண்டா இருப்பீங்க. ஆனா இந்த எபினேசர் எப்படிப்பட்டவரு இல்லையா? அந்த பிரசன்ஸ் எடுக்கிற வரைக்கும் நான் யாரா இருக்கிறேன்? தேவனுடைய மகிமையின் சாயலில் இருக்கிறேன். அந்த பிரசனை விட்டு போச்சுன்னா இதாயிரேன், மனுஷனா மாறுகிறேன். அப்ப இந்த மோசே தேவனிடத்திலிருந்து கீழே இறங்கி வரும் பொழுது இந்த ஜனங்கள் என்ன பண்றாங்க? தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்பை செஞ்சவன் அவனுக்கு கோபம் வந்துச்சு கண்டி அவன் சுயமா கோவப்படல, சுயமா கோவப்படல. இத்தனை ஆண்டு காலமா உங்களை கரம்பிடிச்சு நடத்திட்டு வந்தாரு, வனாந்தரத்துல உங்களை கூட்டிட்டு வந்தாரு, ஆகாரம் கொடுத்தாரு, இது கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு. அவர் தானே உங்களுடைய தகப்பன், அவரை மீறி செய்யணும்னு சொல்லிட்டு தான். அதனாலதான் ஊழியக்காரர் என்ன பண்றாரு? கோவப்படுறாரு. ஊழியக்காரருக்கு எப்ப கோவம் வரும்? ஊழியக்காரருக்கு எப்ப கோவம் வரும்? வார்த்தை மீறும் போது கோபம் வந்து என்ன பண்ணுவாங்க? கீழ்ப்படியாத போது பேசுவாங்களே. எதுக்கு திட்டுவாங்க? கீழ்ப்படியாதது நிமித்தம். அல்ல இல்லையா? அப்ப அந்த பிரசன்ஸோடு இறங்கி வரக்கூடிய அந்த மனுஷன் என்ன பண்ணிடுறாங்க? பலகை தூக்கி போட்டு விட்டுறான், உடைச்சிடறான். எதை? அப்போ அந்த கோபத்துல என்ன பண்றாங்க? எல்லாத்தையும் வெட்டி போடுறாங்க. என்ன சொல்றான்? எல்லாத்தையும் எங்க கொண்டு போய்? அப்ப எத்தனை பேர் கொலை செஞ்சாங்க? மூவாயிரம் பேருக்கு மேல என்ன பண்ணாங்க? ஒரு ஊழியக்காரர் சொன்ன உடனே இறங்கி களத்துல என்ன பண்ணாங்க? அங்க ஒரு நல்ல தாழ்மை உள்ள கூட்டம் இருக்குது, கீழ்ப்படியாத கூட்டம் இருக்கிறது. எந்த கூட்டத்தை எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று தேவன் நினைச்சாரோ அந்த மயனங்கிட்ட சொல்றா, அவன் போய் களத்துல இறங்கி நிற்கிறான். நீங்க எல்லாம் யார்? நீங்க எப்படிப்பட்டவர்கள் சொல்லுங்க. அல்லையா? எப்பொழுது ஒரு தேவ மனிதன் உனக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறாரோ அதை செய்வதற்காக நீ என்ன பண்ணணும்? பிரயாசப்படணும். அதற்காக நீ என்ன பண்ண என்ன பண்ணணும்? அர்ப்பணிக்கணும், முயற்சி எடுக்கணும். அங்க சொல்லப்படுது பாருங்க, மறுபடியும் வாசிங்க எட்டாவது வசனம்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்து
உம் உனக்கு கொஞ்சம் பலம் இருந்து
நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடி
ஆ யார் எதுங்க இங்க வேற எதுவுமே உனக்கு சொல்லுங்க. வசனம் ஃபர்ஸ்ட் படிக்கும்போது என்ன சொல்லுச்சு? பத்து என்ன சொல்லுச்சு? பத்தாவது வசனம் என்ன சொல்லுச்சு?
என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனத்தை
குறித்து சொல்லிய
என் பொறுமையை குறித்து
சொல்லிய
சொல்லிய வசன
சொல்லிய வசனம்.
நீ கொண்டபடியினால்
அல்லையா? சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை வசனத்தை எவன் ஒருவன் கை கொள்கிறான் அவன் பாக்கியவான்.
விடுதலையாக்கும்.
வேதத்தை ஆராய்ந்து பார், அது உனக்கு ஜீவ நீரூற்று. வானமும் பூமியும் ஒளிந்தாலும் என் வார்த்தைகள் ஒழியாது.
ஆமென்.
அப்ப வார்த்தையை அதிகாரம் இல்ல, அந்த வார்த்தையை நீ விசுவாசிக்கலனா, அந்த வார்த்தையை நீ நம்பலனா, அந்த வசனத்துக்கே நீ செவி கொடுக்கலனா, அதுக்கே நீ பொறுமையா இல்லைன்னா, தேவன் எப்படி நம்மை எடுத்து பயன்படுத்துவார் இல்லையா?
அப்ப அவருடைய வசனத்தை நீ கை கொண்டா உனக்காக என்ன இருக்குதா? திறந்த வாசல். என்ன வாசல்? திறந்த வாசல். அதை ஒருத்தரும் பூட்ட முடியாது. ஒருத்தர் என்ன பண்ண முடியாது? அவன் தாப்பால போட முடியாது, காங்கிரீட் சுவர் வைக்க முடியாது, இரும்பு கதவை வைக்க முடியாது, எதையும் வைக்க முடியாது. அவர் திறந்தது திறந்ததா அவர் நினைச்சாதான் பூட்ட முடியும். யார் நினைச்சா? உன் வாழ்க்கை என் வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்கு தேவன் கொண்டு போயிட்டாருன்னா அந்த ஆசீர்வாதத்தை ஒருத்தரும் லாக் பண்ணி என்ன பண்ண முடியாது? பூட்டவே முடியாது. அவர் நினைச்சாதான் பூட்ட முடியும். ஆனால் அதில் பொறுமை நான் இழந்துட்டேன்னா அவர் என்ன பண்றாரு? ஈஸியா லாக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. அந்த வசனத்தை படிக்கிற பிள்ளைகள், நீங்க எல்லாம் வசனத்தை படிக்கிறீங்க, ஆனா வசனத்துக்கு ஏற்றபடி சில காரியங்கள் நமக்குள்ள மாறாத வரைக்கும் என்ன பண்ண முடியாதுங்க. நம்முடைய குடும்பம் மாறாது, பொருளாதாரம் மாறாது, வருமானம் மாறாது, வளர்ச்சி மாறாது. நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க. நீங்க நிறைய பேர் சபைக்கு போவீங்க இல்லையா? சில பேர் பாத்தீங்கன்னா வந்தவங்க விறுவிறுன்னு அற்புதம் பெறுவாங்க, விறுவிறுன்னு முன்னேறி போயிடுவாங்க. ஆஹ் ஆனா நம்ம அப்படியே அதே இடத்துல இப்படியே தான் உட்காந்து, அதே இடத்துல கன்னத்துல இப்படியே கை வச்சு என்ன பண்ணுவோம்? இப்படிதானே உட்காந்துருக்கிறோம். ஆஹ் உட்காந்துருக்கிறோமா இல்லையா? அப்ப நமக்கு எங்கேயோ என்ன பண்ணுது, ஏதோ ஒன்று தடையா இருக்குது, அதை ஆராயணும். ஏதோ ஒண்ணு என் முன்னேற்றத்துக்கு என்ன இருக்குது, ஏதோ ஒரு தடை இருக்கு. இல்ல பெருமை இருக்குதா, இல்ல கீழ்ப்படியாமல் இருக்குதா, இல்ல விதண்டாவாதம் இருக்குதா, இல்ல வாக்குவாதம் இருக்குதா, இல்ல நான் எதை தேவனுக்கு பிரியமில்லாம காரியத்தை செய்கிறேன் என்று சொல்லி நம்ம என்ன பண்ணோம், ஆராய்ந்து பார்த்தீங்கன்னா அதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நீங்கள் உயர்ந்திருப்பீர்கள். நம்ம அதெல்லாம் என்ன பண்றதில்ல, ஆராயது கிடையாது. நான் எப்பவும் சொல்லுவேன், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நான் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், ஏன் எனக்கு இந்த பிரச்சனை, எதனால வந்தது, இதுக்கு நான் என்ன காரணம் பண்ணேன், என்னிடத்துல என்ன தவறு இருக்குது, அதை நான் தேவனிடத்துல கேட்டு அதை நான் என்ன பண்ணுவேன், எனக்குள்ள நான் சீர்படுத்துறதுனாலதான் இந்த நிமிடம் வரைக்கும் தெய்வ சமூகத்தில் காலூனி நிற்க முடிகிறது. அல்லேலூயா. எல்லாமே விட்டு போனாலும், யாருமே கொடுக்க இல்லாம போனாலும் தேவன் கொடுத்த ஊழியத்தை என்ன பண்றாங்க, நடத்துகிற காரணம் அவர் சொல்லுகிறதை நீங்க என்ன பண்ண, கீழ்ப்படியணும். இங்க அழகா சொல்லுது பாருங்க, முடிச்சிடும் பாருங்க. உம் வாசிங்கம்மா பத்தாவது வசனம்.
என் பொறுமையைக்குறித்துச் சொல்லிய வசனத்தை நீ காத்துக்கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை
ம் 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 ஆ வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பிக்கலாம் வசனம் வேணும். எது பிரச்சனையில இருந்து அதுக்கு எது வேணும்?
சோதனை காலத்தில்
வசனம் வேணும்.
வசனம்.
வசனம் இல்லாம உன்னால என்ன பண்ண முடியாது, தப்பித்துக் கொள்ளவே முடியாது. ஆனா வசனத்தை கேட்கிறவன்ட்ட பொறுமை இருக்கணும். வசனத்தை கேட்கிறவன்ட்ட பொறுமை இருக்கணும் இல்லையா?
பொறுமை.
நீடிய பொறுமையும் சாந்தமும் இரக்கமுள்ள தேவனை நீங்க ஆராதிக்கிறீங்க. எப்படிப்பட்ட தேவனை ஆராதிக்கிறீங்க? நீடிய பொறுமையும் சாந்தமும் இரக்கமும் தயவும் அன்பும் உடைய நல்ல தகப்பனை ஆராதிக்கிறீங்க. அப்ப அவருடைய பிள்ளை கடுகளவாத கொஞ்சமாவது பொறுமை இருக்கணும் இல்லையா? இல்லையா? அப்ப அந்த பொறுமை இல்லைன்னா என்ன பண்ண முடியாதான், இந்த உலகத்தை நம்மளால ஜெயிக்க முடியாது. அப்ப ஜெயிக்கிற பிள்ளைகளுக்கு இன்னொரு வசனம், அதுல இருபத்தி நாலு வசனம் சொல்லுது பாருங்க.
நான் ஜெயம் கொண்டு என் பிதாவுடைய சிங்காசன அவரோட கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படி அருள் செய்வேன்.
நான் ஜெயம் கொண்டு என் பிதாவுடைய சிங்காசனத்தில் ஆ ஆ ஆ அவனும் என்னுடைய ஆ உஷாம ஒரு கரந்துட்டு பொறுமையாக நீ வாழ்க்கையில ஜெயம் பெற்றுக்கிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு எங்க இடம் இருக்கு? எங்க இருக்கு? அதிகாரம். அதிகாரத்தை கர்த்தர் கொடுக்கிறார். அதிகாரத்தை என்ன பண்ண பகிர்ந்து கொடுக்கிறார். அதிகாரத்தை என்ன பண்றாருங்க? பகிர்ந்து கொடுக்கிறார் இல்லையா? பன்னிரண்டு சீசர்களை அழைத்தார். நீங்க பட்டணத்துக்கு போகணும்னு சொன்னார். போகும்போது என்ன பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க, தின்றதுக்கும் அதுக்கும் அலையாதீங்க. நான் எங்க அனுப்புறேன்? ஓனா எங்க அனுப்புறேன்?
ஓநாய்கள்
அப்போ பாருங்க, நீங்க ஜெயம் கொண்டா எங்க உட்காந்துருவீங்க?
லோக சிங்காசனத்தில்.
உட்காருவீங்களா? உட்காந்துருவீங்களா? ஒரே ஒரு வசனத்தை சொல்லிட்டு நான் முடிக்கிறேன், வாசிங்க. இப்ப நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர போறாரு. வரும்போது வீடு எப்படி திறக்கப்படுதுன்னு பார்ப்போம். பத்தொன்பது இருபது மட்டும் வாசிச்சிருங்க.
நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு
நான் எவர்களோ, கவனிங்க, இயேசு யாரை நேசிக்கிறாரோ, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, பிரதர் சிஸ்டர், பிரதர் சிஸ்டர், இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை சொல்லுங்க, பக்கத்துல நல்லா சந்தோஷமா கைப்பிடிச்சு இல்லையா?
நேசிக்கிறார். நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களை அதனால அடிப்பார்.
அதனால அடி
சொல்லுங்க, இயேசு என்னை நேசிக்கிறார், அதனாலதான் என்ன பண்றாரு?
அதனால் அடிப்பார். நேசிக்கிறார்.
என்னை கடிந்து கொள்கிறார். ஏன் கடிந்து கொள்கிறார்னா, நீ தவறி விழுந்து விடக்கூடாது என்பதற்காக. அல்லேலூயா, அல்லேலூயா. நீ மீண்டும் பழைய பாவத்தை சாபத்தை விழுந்து விடக்கூடாது என்பதற்காக என்னை நேசிக்கிற தேவன் என்னை கடிந்து கொள்ள. வாசிங்க.
நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ
நான் நேசிக்கிற எபினேசரை
அவர்களை கடிந்து கொண்டு
எபினேசரை கடிந்து கொண்டு
சிட்சிக்கிறேன்.
அவனை எபினேசரை சிட்சிக்கிறேன்.
ஆகையால் ஜாக்கிரதையாய் இருந்து
ஆகையால் ஜாக்கிரதை எபினேசர் இருந்து மனம் திரும்புடா எபினேசரே.
மனம்
நான் திட்டேனா, நான் உதைக்கிறேனா, எதுக்காக? ஜாக்கிரதை நீ மனம் திரும்பணும். என்ன திரும்பணும்?
ஜாக்கிரதையா
எதுக்கு திட்டுறாருங்கப்பா?
நேசிக்கிறபடி
எதுக்கு திட்டுறாரு?
நேசிக்கிறபடினால்.
ஊர்ல இருக்கிற பிள்ளைய திட்டுவாரா? என்ன பண்ணுவாரு? அந்த பிள்ளை என்ன பண்ணும்? என் புள்ள, என் புள்ள, அதனாலதான் உரிமையா திட்டுறாரு. அடுத்து சொல்றாரு பாருங்க, இங்க கவனிச்சு பாருங்க, என்ன என்ன கொஞ்சம் பேச பாருங்க, உடனே தலை கவுந்துடாதீங்க, நல்லா பாருங்க.
இதோ
அதான் எப்போ சொல்லுவேன். இப்ப என்ன பண்ணிட்டாரு? நம்மள
நேசிக்கிறபடினால் சிட்சி
கடிஞ்சு மனம் திரும்பிட்டேன்னு வச்சுங்களேன், என்ன தட்ட போறாரு சொல்லுங்க?
கதவை
மனம் திரும்பின வீட்டுக்குள்ள என்ன வரப்போகுது?
இயேசு வருகிறார்.
தேவ சத்தம் கேட்க போகுது. உங்க நேசர் உங்க வீட்டுக்கு வரணுமா?
ஆமென்.
உங்க ரட்சகர் உங்க வீட்டுக்கு வரணுமா? இந்த கடிந்து கொள்ள ஏற்றுக்கொள்ள மனது இருக்கா?
ஆமென்.
சகிப்பு தன்மை இருக்கா? பொறுமை இருக்கா? வசனத்தை கேட்டீங்கன்னா மன மாற்றம் வந்துச்சுன்னா இப்ப உங்க வீட்டு கதவை தட்ட போறாரு. வாசிங்க போது
இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன்.
சொல்லுங்க. எபினேசர் வீட்டு வாசப்படியில் நின்று தட்டுகிறேன்.
பிரியா வீட்டின் வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறார்.
ஆஹ் சொல்லுங்க, பைபிள் வச்சு படிக்கிறவங்க சொல்லுங்க, உங்க பேரை சொல்லுங்க. ஆமென். ஆஹ் எபினேசர் வீட்டு வாசப்படியிலிருந்து தட்டுகிறேன்.
பிரியா ஒருவன்
எபினேசர் என் சத்தத்தை கேட்டால்
அவனிடத்தில் நான் பிரவேசித்து
எபினேசர் வீட்டுக்குள்ள பிரவேசித்து.
அவனோட போஜனம்.
இப்ப என் வீட்டுக்குள்ள யார் இருக்கா? எங்க ஏசப்பா வெளியே தட்டுறாரு. என் பேரை சொல்லிதான் கூப்பிடுறாரு.
ஆமென்.
மகனே, நான் வெளியே இருந்து கதவை தட்டுறேன்டா, உள்ள இருக்கிறியா? என் சத்தம் கேக்குதா? நான் சொல்றது கேக்குதா அப்படின்னு சொல்லிதான் கேட்பாரு. இப்ப சொல்லுங்க,
பிரியா சத்தத்தை கேட்டு
எபினேசர் சத்தத்தை கேட்டு
பிரியா சத்தத்தை கேட்டு கதவை திறந்தாள்.
ஆ, நான் கதவை திறந்தேன்.
கதவை திறந்தேன்.
ஆ, ஏசப்பா என்னிடத்தில் பிரவேசித்தாரு.
என்னிடத்தில் பிரவேசித்து என்னோட
என்னோட கூட எங்க ஏசப்பா சாப்பிட்டாருங்க. அல்லேலூயா. உன் வீட்டுக்குள் ஏசப்பா வரணும், நீ பொறுமையா இருக்கணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சத்திய வார்த்தைகளுடைய ஆழத்தை ரசிக்கணும்.